ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய், அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோட பொறுமையாய் இருந்தாரானால் உனக்கென்ன? ஆண்டவர் சில நேரத்துல நம்மிடத்துல கேட்கிற காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் கடினமா இருப்பது போல இருக்கும். காரணம், சில காரியங்கள் தேவன் விரும்பவில்லை. தேவன் அதை ஒரு விதத்திலும் என்கரேஜ் பண்ணவே மாட்டார். தேவன் விரும்பாத காரியத்தை எவ்விதத்திலும் நம்மிடத்துல என்கரேஜ் பண்ணவே மாட்டார். அதுல ஒன்றுதான் என்ன தெரியுமா? பிறருடைய காரியத்தை அறிய விரும்புவது. கோபாக்கினைக்கென்று நியமிக்கப்பட்ட பாத்திரத்தின் மேல கர்த்தர் நீடிய பொறுமையா இருந்தால் உனக்கு என்ன? பல நேரத்துல அடுத்தவங்க காரியத்தை அறிந்து கொள்வதில் நாம் அதிக நாட்டம் கொள்ளுகிறோம். இன்றைய தொலைக்காட்சிகளில் வருகிற எந்த ஒரு புரோகிராம் ஆகட்டும், வேறொருவருடைய கதையை எடுத்து வைத்து மக்களை கவனிக்க வைக்கிறார்கள், கவனத்தை ஈர்க்க வைக்கிறார்கள். சீரியல் ஆகட்டும், சினிமாவாகட்டும், அல்லது எந்த ஒரு டிவி நிகழ்ச்சி ஆகட்டும், ஒன்று இல்லாததை சொல்லி மக்களை அதற்குள்ளே கொண்டு போகிறார்கள். இல்லை என்றால் யாருடைய வாழ்க்கையிலோ நடந்த ஒரு காரியத்தை வைத்து இவர்களை மறக்க வைத்து அந்த காரியத்தை அறிந்து கொள்வதிலே கவனத்தை ஈர்க்கிறார்கள். இதை தேவன் விரும்பவில்லை. இதை தேவன் என்கரேஜ் பண்ணவும் மாட்டார். ஆமென். அவன் தப்பு செஞ்சிருக்கிறான், அவனுக்கு நாளைக்கே அடி விழும். இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் கர்த்தர் கேட்கிறார், அவன் மேல கர்த்தர் நீடிய பொறுமையா இருந்தார் என்றால் உனக்கு என்ன? நீ உன் காரியத்தை பார். பேதுருவின் இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ இளைஞனா இருக்கும்போது உன் இஷ்டப்படியெல்லாம் நடந்தாய், நீ முதிர் வயதாகும் போது உன்னை சுமந்து கொண்டு செல்வார்கள். இப்படி தன்னுடைய முதிர் வயதில் கர்த்தருக்காக இரத்த சாட்சியாய் மரிக்க போகிற காரியத்தை கர்த்தர் அவருக்கு அழகாய் காண்பித்து கொடுக்கிறார், தெளிவாய் சொல்லுகிறார். பேதுரு என்ன சொல்லியிருக்கணும்? ஆமேன் ஆண்டவரே சொல்லியிருக்கணும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பேதுரு திரும்பி பார்க்கிறான். யாரை பார்க்கிறான் தெரியுமா? அவனுடைய ஃப்ரெண்டு யோவானை பார்க்கிறான். யோவான் வந்து கொண்டிருக்கும் போது இயேசுவை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே இவன் காரியம் என்ன ஆண்டவரே? அப்பொழுது இயேசு பேதுருவை பார்த்து சொன்னார், நான் வரும் வரை அவன் உயிரோடு இருப்பானானால் உனக்கென்ன? ஆண்டவர் அந்த விஷயத்தை கொஞ்சமும் விரும்பவில்லை. எனவே அதை என்கரேஜ் பண்ணவில்லை. பேதுருவுக்கு அவன் காரியத்தை தெளிவாய் சொல்லுகிறார். ஆனால் அடுத்தவன் காரியத்தை அறிய வரும்போது அங்கே அவன் வாயை அடைக்கிறார். அங்கே அந்த விஷயத்துக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறார். அந்த காரியத்தை தொடர்ந்து பேச தேவன் இடம் கொடுக்கவில்லை. இந்த நாளிலே ஆண்டவர் கற்றுத்தருகிற காரியம் இதுதான். நாம் அடுத்தவங்க விஷயத்தை பேசினா ஆண்டவர் இதே கொஸ்டின் நம்ம இடத்துல கேட்பார். இந்த வார்த்தை தேவன் அன்பாய் சொல்லுகிறதா இருந்தாலும் கடினமாய் சொல்லுகிறார். அடுத்தவங்க காரியத்தை அறிவதை காட்டிலும் நாம் எதை அறிய ஆசைப்பட வேண்டும் தெரியுமா? அவருடைய அறிவு கெட்டாத அன்பை அறிய ஆசைப்படணும். அவரை அறிகிற அறிவிலே வளர ஆசைப்படணும். இதுதாங்க நித்திய ஜீவன். பிறரை அறிகிற அறிவல்ல நித்திய ஜீவன், அவரை அறிகிற அறிவே நித்திய ஜீவன். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எதை கேட்க விரும்புகிறோம், எதை அறிந்து கொள்ள விரும்புகிறோம்? பிறர் கதையை அறிந்து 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 நம்ம கதையை மறக்கிறோம். அடுத்த குடும்பத்தில் நடக்கிற காரியங்களை பேசி பேசி நம்ம குடும்பத்தை கோட்டை விடுறோம். இந்த நிலை வேண்டாம். நாம் ஆண்டவருடையவர்கள், ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறவர்கள். அவர் விரும்பாததை நாமும் விரும்ப வேண்டாம். அவர் ஒரு காரியத்தை வேண்டாம்னா அதை விட்டுருவோம். இந்த அனுபவத்திலே நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம். ஆமே, நாம் அவரை அறிகிற அறிவிலே வளர்ந்து நித்திய ஜீவனை சுதந்திரிப்போம். கர்த்தர் இப்படிப்பட்ட உணர்வுள்ள இருதயத்தை தந்து நம் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, பிறருடைய காரியத்தை அறிவதல்ல, உம்மை அறிகிற அறிவை நித்திய ஜீவன். ஆண்டவரே, பல நேரங்களில் நாங்கள் அடுத்தவங்களுக்கு என்ன நடக்குது, அடுத்தவங்களுக்கு என்ன நடக்க போகுது, இப்படிதான் ஆண்டவரை பார்த்துட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கிறோம், நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த நினைவுகள் உமக்கு தூரமா இருக்கிறதப்பா. இந்த பேச்சு உமக்கு ஆகாததா இருக்கிறது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் உமக்கு அருவருப்பா இருக்கிறது ஆண்டவரே. இந்த நாளில் எங்களோடு பேசி உணர்த்தினீர் ஆண்டவரே. எங்களை நீர் நடத்துவீராக, நேர்வழியாய் நடத்துங்க. எங்கள் நினைவுகள், எங்கள் பேச்சு, எங்கள் பார்வை, எங்கள் செயல்கள் எல்லாம் உமக்கு உகந்ததா இருக்கும்படி கிருபை செய்யும். பிறரை நோக்காமல் உம்மை நோக்கி வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.